பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் இரண்டு மற்றும் மூன்று. எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன்? நாள் முழுதும் என் இதயம் துயருறுகின்றது. எத்தனை நாள் என் எதிரி எனக்கெதிராய் மேலோங்கி நிற்பான்? என் கடவுளாகிய ஆண்டவரே, என்னை கண்ணோக்கி எனக்கு பதில் அளித்தருளும். என் விழிகளுக்கு ஒளி ஊட்டும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிகாலையிலே உமது அன்பு பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி எங்களை அரவணைத்து உமது அன்பு பிள்ளையாய் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வலு ஊட்டி எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தோடு எங்களை திடப்படுத்தி ஆசீர்வதித்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களை எல்லாம் நினைத்து பார்க்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். உமது அன்பு பிள்ளைகளாக எங்களை உருமா உருவாற்றி இருக்கின்றீர். உமது சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய உமது அன்பு குழந்தைகளாய் எங்களை உமது மார்போடு அணைத்து தாளாட்டி இருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். அப்ரஹாமின் தெய்வமே உம்மை புகழுகின்றோம். ஈசாக்கின் தெய்வமே உம்மை ஆராதிக்கின்றோம். அன்னாளினுடைய கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்த என் தெய்வமே, இந்த நாளிலும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் உமது திரு சமூகத்தில் வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அன்னாளின் கண்ணீரை கண்டது போல் நீர் பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்டு அற்புதங்களை செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்று சொல்கிறவர்களை எரிகிற அக்கினி சூளையிலிருந்து விடுவித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் உடன் இருந்து அற்புதங்களை செய்து உயர்த்தியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இக்கட்டான வேளையிலே தானியேலுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து சிங்கத்தின் குகைகளில் இருந்து அவரை தப்பிக்க பண்ணி அந்த இடத்திலே நீர் உயர்த்தி மேன்மையாக வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. அதே போல் அணு தினமும் எங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து எங்களை உயர்த்தி மேன்மையாக வைப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒரு நாளும் எங்களை விட்டு பிரிந்து விடாதபடி மேன் மேலும் எங்களை உயர்த்தி உமது வல்லமை மிக்க பிரசன்னத்தினால் எங்களை தாங்குகிற கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் இல்லை என்றால் எங்களால் எதையும் செய்ய முடியாது தகப்பனே. ஆனாலும் உம்மை விட்டு நாங்கள் வழிவிலகி சென்று உமக்கு எதிராக பாவம் செய்து உமது சித்தத்தை நிறைவேற்றாதபடி பாவ சிக்கலில் விழுந்து கொண்டு என் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாங்கள் மறுதளித்து ஆண்டவரே நாங்கள் விசுவாசமற்றவர்களாக அலைந்து திரிந்த நாட்கள் போதும் தகப்பனே. இது உமது கல்வாரி சிலுவையை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது கல்வாரி சிலுவையிலே நீர் சிந்திய இரத்தத்தை கொண்டு எங்களை புனிதப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, இந்த அருமையான நேரத்திலே உமது அன்பும் கிருபையும் பலனும் கூட கடந்து வரட்டும். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் உண்மையாகவே நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவருடைய வல்லமையை நான் இழந்து போய் இருக்கின்றேன், என் ஆண்டவரை என்னால் தரிசிக்க முடியவில்லை, என் ஆண்டவருடைய முகம் மறைக்கப்பட்டு இருக்கின்றது என்னுடைய பாவத்தின் நிமித்தத்தினால் என்று சொல்லி இதோ இந்த நாளிலே பாவ அறிக்கையிட்டு ஜெபித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் மீது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி இந்த நாளிலே வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை ஒரு நாளும் நீர் கைவிடுவது இல்லை. உம்மை நோக்கி இருக்கக்கூடிய பிள்ளைகளை விட்டு ஒரு நாளும் நீர் வழி விலகி செல்வது இல்லை. ஆண்டவரே, இந்த நேரத்திலே பிள்ளைகளை திடப்படுத்திடுவீராக, பிள்ளைகளை பலப்படுத்திடுவீராக, அவர்களுடைய பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக, அச்சந்தரும் ஆவியிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. இதுவரை ஏனோ தானோ என்று வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், என் ஆண்டவருக்கு பிரியமில்லாத செயல்களை செய்திருக்கலாம், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாதபடி என் ஆண்டவருடைய கரங்களிலிருந்து வழி விலகி சென்றிருக்கலாம். ஆண்டவரே, அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. இந்த நேரத்திலும் கூட அதிகாலை என்று பொருட்படுத்தாதபடி என்னோடு இணைந்து உமது திரு சமூகத்திலே உமது நாமத்தை மகிமைப்படுத்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அன்பு உள்ளங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களை ஒப்பு கொடுக்கின்றேன். தந்தைமார்களை ஒப்பு கொடுக்கின்றேன். உம்மை விட்டு வழி விலகி சென்றவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மனம் மாறி திரும்பி வந்திருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். வயது முதிர்ந்து போய் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். எல்லோர்களை எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக.
எல்லோரோடும் கூட இருப்பீராக. பிள்ளைகளை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி உமது அன்பு கிருபையினால் நீர் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அதிகாலையிலே எழுந்துமை போற்றி புகழ்ந்து என் ஆண்டவருடைய நாமத்தை பறைசாற்றி ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. வேதனையுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளோடு நீர் கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. யாருடைய உள்ளங்கள் எல்லாம் துயருற்று இருக்கின்றதோ அவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொடுவீராக. மனம் இறங்கும் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகளை விட்டு கடந்து சென்று விடாதபடி ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, எங்களுடைய தாய் தந்தையருக்காக ஜெபிக்கின்றோம். அநேக முறை எங்களுடைய தாய் தந்தையர்களை கருத்தில் கொள்ளாதபடி அவர்களுக்காக ஜெபிக்காதபடி அலைந்து திரிந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, எங்களுடைய தாய் தந்தையரை ஆசீர்வதியும். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டால் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட உமது வார்த்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, உண்மையாகவே என் வாழ்நாள் எல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடை சூழ்ந்து வரும், நானும் ஆண்டவருடைய இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்களுடைய தாய் தந்தையரை நீர் வாழ வைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, அவர்கள் நோய் உற்று இருந்த நேரத்திலும் அவர்களை பாதுகாத்து கொண்டு இருக்கின்றீர். இந்த நாளிலும் கூட யாருடைய தாய் தகப்பன் நோயுற்று முதிர்ந்த வயதில் இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்கள் மீது மனம் இறங்கி ஆண்டவரே அவர்களை கழுவி சுத்திகரித்து நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை பலப்படுத்தி தேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட யாருடைய குடும்பத்திலெல்லாம் தாய் தகப்பன் மரித்து போய் இருக்கிறார்களோ அந்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமரோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.